Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
அன்பான Sai TV நேயர்களுக்கு வணக்கங்கள். கிரகணம் என்பதற்கு மறைத்தல் என்று பொருள். சூரிய குடும்பத்தில் அடிக்கடி நிகழக்கூடிய அற்புதமான விளைவிற்கே கிரகணம் என்று பெயராகும். ஆண்டுதோறும் சூரிய கிரகணம், சந்திர கிரகணங்கள் மாறி மாறி நிகழ்வதை நாம பார்க்கிறோம். வருகின்ற ஆனி ஏழாம் தேதி ஜூன் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை சூரிய கிரகணம் நிகழவிருக்கிறது. இந்த சூரிய கிரகணத்திற்கு சூடாமணி சூரிய கிரகணம் என்று பெயர். ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏற்படக்கூடிய சூரிய கிரகணத்திற்கு சூடாமணி சூரிய கிரகணம் என்றும், திங்கள் கிழமையில ஏற்படக்கூடிய சந்திர கிரகணத்திற்கு சூடாமணி சந்திர கிரகணம் என்றும் பெயராகும். சூரிய கிரகணம் என்றால் என்ன? பூமியை சந்திரன் வந்து சுற்றி வருகிறது, ஆனால் பூமியோ சூரியனை நீள்வட்ட பாதையில சுற்றி வருகிறது. இப்படி பூமி, சந்திரன், சூரியன் ஆகிய மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுது விளைவதே கிரகணமாகும். சூரிய கிரகணம் என்பது பூமிக்கு மிக அருகில் சந்திரன் வந்து முழுவதுமாக சூரியனை மறைத்து விடுவதே சூரிய கிரகணமாகும். அப்பொழுது சூரியன் கருப்பாக தெரிவார். அவரது கதிர்கள் வந்து பூமியில படாததுனால சில விளைவுகள் ஏற்படுங்க. இதுதாங்க சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இப்பொழுது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஏற்படக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தின் பொழுது நாம என்னவெல்லாம் செய்யணும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது? என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்றால், சாப்பிடக்கூடாது, தண்ணீர் அருந்தக்கூடாது, வெளியில் செல்லக்கூடாது, படுக்கக்கூடாது, தூங்கக்கூடாது மற்றும் வெறும் கண்களால் சூரியனை பார்த்தல் என்பது கூடாது. இத்தனை கூடாது சொல்லியாச்சு இல்லையா? அப்போ என்னவெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, முதல் நாள் இரவு பத்து மணிக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடணுங்க. சரி, என்னால் சாப்பிடாமல் இருக்க முடியாது, ரொம்ப நேரம் என்னால் சாப்பிடாம பட்னியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க, குழந்தைகள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள், வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், இவர்கள் எல்லோருமே காலையில் ஏழு முப்பது மணிக்குள்ள நாம் சாப்பிட்டுடணும். ஏன்னா கிரகணம் என்பது பத்து இருபத்தி ரெண்டிற்கு பிடிக்க ஆரம்பித்து ஒன்று நாற்பத்தி ரெண்டுக்கு முடிவடைய இருக்கிறது. மிருகசிரீஷ நட்சத்திரத்துல தான் இந்த கிரகண புண்ணிய காலம் என்பது தொடங்க இருக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னாக்க, சூரிய ஒளி படக்கூடிய இடங்கள்ல நடமாடுறது என்பது கூடாதுங்க. ஒரு அறையில் இருக்கிறது என்பது பாதுகாப்பானதாக இருக்கும். படிகளில் அமரக்கூடாது. அவர்களால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னாக்க நிச்சயமாக ஏதாவது நம்ம ரொம்ப சாஃப்ட் டயட்டாக எடுத்துக்கலாம், எளிதில் ஜெரிமானமாகக்கூடிய பொருளாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜூஸ் மாதிரி ஏதாவது குடிச்சுக்கலாம், நீர் ஆகாரங்களாக ஏதாவது குடித்து கொள்ளலாம்.
இந்த கிரகண புண்ணிய காலத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, காலையிலேயே ஒரு முறை குளிச்சிருந்தோம் அப்படின்னாக்க இந்த கிரகண புண்ணிய காலத்தில் வந்து நாம் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விட்டு இறை தியானத்தை நாம் செய்யலாம். நமக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை நாம் வழிபடுதல் என்பது நல்லது. சிவபூஜை செய்பவர்களாக இருந்தால் காலையிலேயே ஒரு தடவை செஞ்சிருந்தாலும் இந்த கிரகண சமயத்தில் வந்து சிவபூஜை செய்யலாம். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை வந்து நம்ம தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருக்கலாம். இருபத்தி எட்டிலிருந்து நூற்றி எட்டு முறை வந்து நாம் உச்சரிப்பது என்பது நல்லது. ஓம் நமோ நாராயணாய என்பதையும் நாம என்ற மந்திரத்தையும் நாம உச்சரித்து கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம என்ன மந்திரங்கள்லாம் உபதேசமாக பெற்றிருக்கிறோமோ அந்த மந்திரங்கள் அனைத்தையுமே நாம இந்த சமயத்தில் உச்சரிக்கலாம். ஏன் இந்த கிரகண புண்ணிய காலத்தில் நாம மந்திரங்களை ஜபிப்பது நல்லது என்றாக்க, மூன்று ஜென்மங்களில் நாம் பெறக்கூடிய புண்ணியங்களை வந்து இந்த சமயத்தில் நாம் ஜபிக்கக்கூடிய மந்திரங்கள் கொடுக்குமாம். பல கோடி புண்ணியங்களை வந்து பல முறை நாம் ஜபித்ததற்கான பலன்களை இந்த கிரகண காலத்தில் நாம் இந்த மந்திரங்களை ஜபிப்பதன் மூலமாக பெற முடியும் என்கின்றனர் முன்னோர்கள். அதற்காகத்தான் இந்த சமயத்தில் வந்து நாம் ஜபம் செய்வது என்பது மிகவும் அவசியமானதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் யாராவது குருவிடம் போய் தீட்சை பெற்றுக்கொள்ளணும்னு நினைப்போம். அந்த சமயத்தில் ஏதாவது வாக்கு கேட்கணும்னு நினைப்போம். அதை எல்லாமே வந்து இந்த கிரகண புண்ணிய காலத்தில் நாம் செய்யலாங்க. ஸ்ரீராம ஜெயம் எழுதக்கூடியவர்களாக இருந்தாக்க பேப்பரில் எடுத்து ஸ்ரீராம ஜெயம் எழுதி கொண்டே இருக்கலாம். ஸ்ரீராம ஜெயம்னு எழுதலாம், ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று தொடர்ந்து எழுதி வரலாம். இப்படி எழுதி வரும்பொழுது அந்த இடத்துல ராமர் பெயரை சொன்னால் நிச்சயம் ஹனுமன் இருப்பார். ஹனுமன் இருந்தாக்க நமக்கு நவகிரகங்களால் வரக்கூடிய ஏற்படக்கூடிய தோஷங்கள் என்பது விலகிவிடும் என்பதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது.
மிருகசிரீஷம் நட்சத்திரத்தில் இந்த சூரிய கிரகணம் என்பது பிடிக்கிறது. அதனால் அந்த நட்சத்திரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் சாந்தி பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். எந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டால், ரோஹிணி, மிருகசிரீஷம், திருவாதிரை, சித்திரை மற்றும் அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அவசியம் சாந்தி பரிகாரம் செய்து கொள்ளுதல் என்பது அவசியம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ஸ்லோகத்தை நூற்றி எட்டு முறை ஜபிப்பது என்பது சிறப்பான பலன்களை கொடுக்க வல்லது.
இந்திரோ நலோ தண்டதரச்ச பிரசேததோ வாயு குபேர ஈசாஹ மஜ்ஜன்ம ருக்ஷே மம ராசி சம்ஸ்தே அர்கோபராகம் சமயந்து சர்வே.
இந்த ஸ்லோகத்தை நூற்றி எட்டு முறை வந்து நாம் தொடர்ந்து ஜபிப்பது என்பது நல்லது. அதை எப்படி ஜபிக்கலாம் என்றாக்க, ஒரு பேப்பரில் எழுதி வைத்துக்கொண்டு சட்டை பைக்குள்ளே வச்சுக்கலாம். ஆண்களாக இருந்தால், பெண்களாக இருந்தால் புடவைகளில் அவர்கள் அணியக்கூடிய உடைகளில் அதை நாம் முடிஞ்சு வச்சுக்கலாம். இந்த ஜபித்த பிறகு, இந்த புண்ணிய காலத்திற்கு பிறகு அந்த பேப்பரை எடுத்து பூஜை அறையில் வைத்துவிட்டு நாம் நீராடுதல் என்பது மிகவும் அவசியம். மற்றும் தானங்கள் செய்வது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன மாதிரி தானம் செய்யலாம் அப்படின்னு கேட்டாக்க, கோவிலில் இருக்கக்கூடிய அந்தணர்களுக்கு நாம் நம்மால் இயன்ற தானங்களை செய்யலாம்.
நம்ம வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு உணவு, உடை ஏதாவது கொடுக்கலாம். நம்மளால முடிஞ்சது அவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யலாம். வசதி இருப்பவர்கள் வந்து வயதானவர்களுக்கு இன்னும் யாருக்கெல்லாம் நம்மளால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அந்த உதவிகளை நாம் செய்யலாம்ங்க. இது எல்லாமே வந்து பரிகாரமாகும். தானம் செய்வது என்பது மிகவும் அவசியம். ஒன்று நாற்பத்தி ரெண்டுக்கு அந்த கிரகண நேரம் என்பது முடிவடைகிறது. அதற்கு பிறகுதான் சாப்பிடணும். அந்த நேரத்தில் சமைச்சு சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க கிரகணம் துவங்குவதற்கு முன்பாகவே, அதாவது பத்து இருபத்தி ரெண்டுக்கு முன்பாகவே சமைத்து வைத்த உணவாக இருந்தால் அதில் அதற்கு முன்பே தர்பை பிள்ளை போட்டு வைக்க வேண்டும். கிரகணத்திற்கு பிறகும் நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக இருக்கக்கூடியவற்றில் தர்பையை போட்டு வைப்பது என்பது மிக மிக அவசியம். தர்பை பிள்ளை எல்லா ஊர்லேயும் நிச்சயமாக கிடைக்குங்க, தேடி பார்த்தா நிச்சயமாக கிடைக்கும். இந்த தர்பை பிள்ளைக்கு என்ன விசேஷம், என்ன மகத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, அதுக்கு உட்கிரகிக்கக்கூடிய திறன் வந்து அதிகமாம். அதாவது விஷத்தை முறிக்கக்கூடியதாக இருக்கு இந்த தர்பை புல். சூரியனது ஒளிக்கதிர்கள் மறைக்கப்படுவதனால சில தீய ஒளி வீச்சு என்பது வந்து நம்முடைய இல்லத்திற்குள்ளும் நம்முடைய உணவுப் பொருட்கள் மீதும் படும் என்று நம்பப்படுகிறது. அப்படி வரக்கூடிய இந்த தீய ஒளிக்கதிர்களை கிரகித்து அதனை வந்து முறிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த தர்பை புல்லுக்கு இருக்குங்கிறதுனால தான் தர்பையை போட்டு வைக்கணும் என்கிறார்கள். மேலும் தர்பை புல்லை வந்து தண்ணீரிலும் போட்டு வைப்பது என்பது ரொம்ப நல்லது. அந்த தண்ணிக்குள்ளே அந்த தீய ஒளிக்கதிர்கள் வந்து அதுக்குள்ளே போயிடும் என்பதும் நம்பிக்கையாக இருக்கிறது. ஒன்று நாற்பத்தி ரெண்டிற்கு பிறகு சமைத்து சாப்பிடலாம். சமைத்த உணவாக இருந்தால் தர்பை பிள்ளை போட்டு சாப்பிடலாம். இந்த ஒன்று நாற்பத்தி ரெண்டிற்கு பிறகு மீண்டும் நாம் ஒரு தடவை குளிக்கணும். கடலில் ஸ்நானம் செய்வது என்பது ரொம்ப நல்லது. கடலில் குளிக்க முடியாதவர்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பக்கெட்டில் இருக்கக்கூடிய தண்ணியிலேயே ஒரு கைப்பிடி அளவிற்கு கல்லுப்பை போட்டு அந்த தண்ணியை வந்து கரைச்சி அதன் மூலமாக நாம் குளித்து விட்டு பிறகு பூஜை அறையில் விளக்கேற்றி மீண்டும் இறைவனை தியானித்து இறைவனை வழிபட்ட பிறகு நாம் உணவு உட்கொள்வது என்பது சிறந்தது. பக்கத்தில் கோவில் இருந்ததுனாக்க கோவிலுக்கு போய் இறைவனை வழிபடலாம். ஸ்ரீராம ஜெயம் எழுதியிருந்தீங்கன்னா அதை கோவிலில் கொண்டு போய் வைத்து இறைவனது சன்னதியில் வைத்து நாம் வழிபடுவது என்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த கிரகண புண்ணிய காலத்தில் என்னவெல்லாம் செய்யணும் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இறைவனது அருளை பெற வேண்டும் என்று நாமும் பிரார்த்திக்கிறோம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
SAI TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.